Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம் நந்தா. துணை முதல்வர் ஏற்கனவே பேச்சு போயிட்டு இருந்தது, நம்மளும் பேசியிருந்தோம். வலுத்திருக்கு ஆனால் பழுக்கலை அப்படின்லாம் வந்து முதல்வர் பேசினாரு. திடீர்னு என்ன ராஜகண்ணப்பன் ஸ்டேஜ்லேயே வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஐயா துணை முதல்வர் ஆயிடுவாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு போலயே.
மாணவர்களுக்கு, அதாவது அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி போகக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஏற்கனவே வந்து மாணவிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மாணவர்களுக்கு கொடுக்கும் தவப்புதல்வன் திட்டம், அந்த திட்டத்துக்கு வந்து துவக்க விழா நேற்று நடைபெறுது.
தவப்புதல்வன்
கோயம்புத்தூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சி துவக்கி வச்சார். அந்தந்த மாவட்டங்களில் மாவட்ட அமைச்சர்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ராமநாதபுரத்தில் அமைச்சர் வந்து ராஜகண்ணப்பன் அவர் வந்து நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. நடத்தும்போது வந்து இந்த அரசு மாணவர்களுக்கு என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, சொல்லாத விஷயங்கள்லாம் எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பேசிட்டு அமைச்சர் உதயநிதியுடைய விளையாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர் துறை கீழே இந்த மாதிரி ஒரு திட்டம் வருது. இந்த திட்டத்தை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஐயோ சரி சரி பத்தொன்பது தேதிக்கு அப்புறம் தான் துணை முதலமைச்சர்னு சொல்லணும், இப்போ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை சொல்லிட்டு அப்படியே வந்து அதை க கடந்து போகிற மாதிரி அப்படி மழுப்பிட்டு போகிற மாதிரி பேசுகிறாரு. இது வாய் தவறிலாம் வந்த மாதிரி தெரியல, பட்டமாக வந்து ஆழம் பார்க்கறதுக்காகன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து கிரவுண்டை செட் பண்ணுறாங்க. இங்கே உதயநிதி தான் வருவார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, அதை கொடுத்துட்டு போங்களேன். ரெண்டாயிரத்தி திமுகவில் வந்து அதாவது வந்து ஏதோ வந்து நாங்கள் ஜனநாயகபூர்வமாக இருக்கோம் அப்படின்லாம் பேசுகிறாங்க. உங்களுடைய வாரிசு வாரிசுகளுக்கு கட்சியில் இடம் உண்டா அப்படின்னு ஒரு வாட்டி வந்து கலைஞர்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து ஐயா கலைஞர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, திமுக ஒன்றும் சங்கரமடம் கிடையாது அப்படின்னாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டா இருபதான்னு தெரியல, சரியா வருஷம் தெரியல. சன் டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் தம்பதி சமேதராக வந்து அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் தற்போதைய முதலமைச்சர் கலந்துக்கிட்டார். அதில் வந்து பொதுமக்கள் கிட்டேருந்து ஒரு கேள்வி வைக்கப்படுது, உங்கள் குடும்பத்துலேருந்து அடுத்த அரசியலுக்கு யார் வருவாங்க அப்படின்னு. குடும்பத்துலேருந்துங்கும்போது ஸ்டாலின் துர்காமியார் அந்த குடும்பம் அந்த நியூக்ளியர் ஃபேமிலி அந்த கணக்கு வைக்கும்போது என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு இன்டர்நேஷ்னல் சேனல் சன் டிவிங்கிறது தமிழுக்கான ஒரு இன்டர்நேஷ்னல் சேனல். உலகத்தில் சன் டிவி தெரியாத நாடே கிடையாது. ஸோ இன்டர்நேஷ்னல் சேனலில்
அதெல்லாம் சும்மா போகிற போக்கல அந்த நேரத்துக்கு சொல்கிறதான், அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு கேட்கக்கூடாதுல்ல.
இல்லை அப்படி சொன்னாங்களா? உடனே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரச்சாரம் பண்ணார். பிரச்சாரம் பண்ண உடனே பிரச்சாரம் பண்ண உடனே வந்து பதவி கொடுத்தாங்க. எப்போது வெள்ளக்கோயில் சாமிநாதன் கிட்டேருந்து பிடிங்கிட்டு அந்த பதவியை கொடுத்தாங்க. உதயநிதி வந்து இளைஞரணி பதவியில் இருக்காரு அப்படி இதில் பதவி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியும் போது தான் வெள்ளக்கோயில் சாமிநாதன் ஒருத்தர் இருக்காரு, அவர் இளைஞரணி பதவியில் இருக்காருங்கிறதே தெரியும். அது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் பல பேர்த்துக்கு ஸ்டாலின் தான் இளைஞரணி பொறுப்பில் இருந்துகிட்டு இருந்தாருன்னு தான் தெரியும். உடனே சொல்லுவாங்க, உனக்கு தெரியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. வெள்ளக்கோயில் சாமிநாதனுடைய செயல்பாடுகள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பாய்ஸ் வந்து விளக்கம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. முடிச்ச உடனே சொன்னாங்க, எலெக்ஷனில் சீட்டு கொடுப்பாங்க சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்து நேர்காணல் நடந்துச்சு. நேர்காணல் நடக்கும்போது வந்து கொடுக்கவே வேணாம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதையும் மீறி மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து இல்லை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சேப்பாக்கம் ட்ரிப்ளிகேனில் இது பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுக்காக வந்து எல்லா வேலையும் பார்த்து குகா செல்வத்தை வந்து மாவட்ட செயலர் பொறுப்பு போடாமல் சிட்ரஸை தூக்கி போட்டு அந்த வேலைகள்லாம் கரெக்டாக நட அங்கங்கே இப்போ கூட காய் நகர்த்திருந்தாங்க, கரெக்டாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அங்கங்க பிளான் தான் அப்படியே கரெக்டாக தான் நடக்குது.
அப்புறம் வந்து இது பண்ண உடனே வந்து அமைச்சர் பதவி அமைச்சர் பதவி இப்போ கொடுக்க மாட்டாங்க அப்போ கொடுக்க மாட்டாங்கன்ட்டுன்னு ஒரு டிசம்பர் மாதத்தில் நல்ல நாள் நல்ல நேரம் எல்லாம் பார்த்து பர்ஃபெக்ட் டைமிங்கில் பதவி ஏற்றார்.
முற்போக்கு பேசுகிற கட்சி
அப்படிதான் அதெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து கையில் வேல் தூக்கும்போது இதெல்லாம் அப்போ தெரியலையா முற்போக்குன்னு. அடுத்தபடியாக இப்போது எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். கொடுத்தா அது ஒரு பிரச்சனை ஆகுங்கிறனால கொடுத்தாங்க, இது லேட்டாக்குனாங்க. சரி எலெக்ஷனுக்கு அப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னா கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அந்த வழக்கு, சென்னையில் குற்றப்பின்னணிகள் இப்படியே போய்கிட்டு இருக்கு. சரி சிஎம் வந்து போகிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி இதை கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மூத்த அமைச்சர்கள் வந்து கொஞ்சம் கட்டையை போடுற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. பட் இப்போ பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லியிருக்கனால சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
இதெல்லாம் ஓகே. ஏற்கனவே ஒருத்தர் வந்து கொடுத்தா வேணாம் நான் சொல்லுவேன்னு பேசினாரு. இப்போ அவர் இதெல்லாம் கேட்டு காண்டாயிருப்பாரு.
அவரும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருப்பார், ஏதாவது இப்போ சொல்லியிருப்பார். பல அமைச்சர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இவர் Duraimurugan சொன்னார், பொன்முடி சும்மா இருப்பாரா, நேரு பேசாமல் இருப்பாரா, கே கே எஸ்எஸ்ஆர் சும்மா இருப்பாரா, தங்கம் தென்னரசு இவங்கெல்லாம் ஓகே, ஐபி ஐபி ஒத்துக்குவாரா? அதிருப்தி இருக்க தான் செய்யும். ஆனால் தனியாக போய் இப்போ ஒன்றும் இல்லை, Duraimurugan ஓ தங்கம் தென்னரசோ இல்லை திமுக அமைச்சர்களில் யாராவது தனியாக போய் தனி கட்சி ஆரம்பித்தா எதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதிகபட்சமான ஒரு சீட்டு, அதுவே முக்கணும், கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது, அங்கே தான் இருந்தாகணும்.
ரைட்டு. ஒரு அமைச்சர் ஸ்டேஜில் பேசினதுக்கு இது மாதிரியான விளைவுகள்லாம் அடுத்து வரும்னு வச்சுக்கோங்க. சபாநாயகர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அது சரியான ஸ்டேட்மெண்ட் தானா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க.
சபாநாயகர் சட்டப்பேரவைக்குள்ளே பேசினா மட்டும்தான் அது வந்து சட்டப்பேரவைக்குள்ள அந்த உரிமை அந்த இதுபடி இருக்கும். அதில் நம்ம வந்து பேசக்கூடாது, இது பண்ண முடியாது. இது வெளியே தான் பேசியிருக்கார், ஓகேவா? அதனால் தாராளமாக இல்லை இல்லை முடிச்சு தாராளமாக அந்த கருத்துக்கு நம்ம விமர்சனம் வைக்கலாம்.
இல்லை, வெளியில பேசினாலும் கூட
ஏற்கனவே வந்து திமுக அமைச்சரையே பேச விடாமல் குறுக்க இது பண்ணுறாரு, திமுக அமைச்சர்களே எங்களுக்கு கொஞ்சம் பேச கொடுங்க முதல்ல அப்படின்னு பேசி ஒரு வாட்டி வந்து ஏதோ பாஜக அரசுக்கு எதிராக ஒரு மசோதா தாக்கல் பண்ணும்போது நயினார் நாகேந்திரன் பேசிக்கிட்டு இருக்கார். குறுக்க குறுக்க புகுந்து இவர் கமெண்ட் வச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் அப்போ வந்து முதலமைச்சர் இல்லை, அவையில் இல்லை. அடுத்து வந்து அவை முன்னவர் வந்து Duraimurugan தான் இருந்தார். இவர் குறுக்க குறுக்க பேசிட்டு இருந்தோன்னே கடுப்பாகி எந்திரிச்சு, ஏங்க அவர் எதிர்கட்சி தானேங்க, ஆதரிச்செல்லாம் பேச முடியாது, அவருக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், அவர் கருத்தை முதல்ல பேச கொடுங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவரை பேச கொடுங்க அப்படின்னு எந்திரிச்சு பேசுகிற அளவுக்கு ஆகி போச்சு. அப்புறம் இந்த வாட்டி சட்டசபை கூட்டத்தொடரில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்தோமே ராஜகண்ணப்பன், அவர் வந்து ஏதோ வார்த்தையை விட்டாப்புல. வார்த்தையை விட்ட உடனே என்ன சபாநாயகர் கோமா, கோபட்டுக்கு மன்னிப்புலாம் கேட்க முடியாது, ஏன்னா ஆய்வு குறிப்புலேருந்து நீக்கிக்க அப்படிங்கிற மாதிரி பேசினார். இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. சபாநாயகர் வந்து அமைச்சர்களை விட அதிக விசுவாசத்தில் இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு விஷயமா ஏகப்பட்ட சர்ச்சைகள் அவர் மேலே இருக்குது, புகார்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவரை வந்து தலைமை ஏற்கனவே வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கல, நிறைய வாட்டி அனுமதி கேட்டார், கொடுக்கலங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சொன்ன மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை செயின்ட் சேவியர்ஸ் காலேஜ் அதில் வந்து திருநெல்வேலியில் திறந்து வைக்கிறார். அப்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார், பள்ளி மாணவர்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்கன்னா அது பள்ளி மாணவர்கள் பிரச்சனை, அதை வந்து பெற்றவங்க பார்த்துக்குவாங்க, ஸ்கூல் நிர்வாகம் பார்த்துக்கும், போலீஸோ மாவட்ட நிர்வாகமோ தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். ரொம்பவும் கண்டிக்கத்தக்க அருவருக்கத்தக்க ஒரு ஸ்டேட்மெண்ட் இது.
இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை அவர் புரிஞ்சு என்ன சொல்றோங்கிறது தெரிஞ்சுதான் இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னாரா?
தெளிவாக தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ தலையிடக்கூடாது, மாணவர்கள் அடிச்சுக்குவாங்க சேர்ந்துக்குவாங்க, அது அவங்களுடைய பிரச்சனை, அதில் நீங்கள் போகாதீங்கிறார். அடுத்தபடியாக நம்மள மாதிரி ஊடகங்கள்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மாணவர்களுடைய சாதி பெயரெல்லாம் போட்டு இது சாதி மோதலாக மாற்றுறீங்க, அதை தவிருங்க, சாதி மோதலாக மாற்றாதீங்க அப்படிங்கிறார்.
ஓ, நம்ம தான் இப்ப சாதி பிரச்சனையை ஆக்குறோம், அடிச்சுக்கிறவன் இப்ப சாதி பிரச்சனையால அடிச்சுக்கல.
ஆமாம், இல்லை நாங்குநேரியில் சின்னத்துறை வெட்டுனதுக்கு வந்து சாதி காரணம் இல்லை அப்படின்னு நம்மளை நம்ம சொல்கிறார்.
ரைட்டு.
இல்லை, ஒரு வயதில் பெரியவர், சபாநாயகருங்கிற உயரிய பொறுப்பில் இருப்பார், கொஞ்சமாவது அவருடைய அனுபவத்தையும் அறிவையும் இதில் கணக்கில் கொண்டிருந்தாங்கன்னா அவர் பொறுப்பாக பேசியிருப்பார். நாங்குநேரி சம்பவம் நடைபெறுது, தமிழ்நாடே வந்து கொந்தளிக்குது. அதுக்கு பிறகு வந்து இந்தியாவில் எந்த ஒரு மாநில அரசும் எடுக்க துணியாத ஒரு விஷயத்தை திமுக அரசு எடுத்துச்சு. என்ன அப்படின்னா, மாணவர்கள் மத்தியில் சாதிய பிரச்சனை இருக்குது, இந்தியா ஃபுல்லாக சாதி இருக்குது, இந்தியாவில் சாதியே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா மாநிலத்திலும் எல்லா ஊர்கள்லையும் எல்லா மனிதன்கிட்டையும் அந்த சாதிய உணர்வு இருந்துக்கிட்டு இருக்குது, அளவு தான் வேறுபடும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அம்பேத்கர் சொல்வது போல் வந்து ச பார்ப்டு ஒயர் மூளைக்குள்ளே திணிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது சாதியவாதிகளுடைய எதிர்ப்பையும் மீறி எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைச்சு பள்ளி மாணவர்கள்கிட்ட சாதிய போக்கு இருக்கிறத, சாதிய எண்ணத்தை களையிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை வாங்கி பரிந்துரைகளை வாங்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து இப்படி பேசுகிறாங்க. திருநெல்வேலியில் இந்த வருஷத்துக்குள்ளே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது சம்பவங்கள் பள்ளி மாணவர்கள்கிட்ட நடந்திருக்குது. இல்லை, மாணவர்கள் அடிச்சுக்கிறது எப்படி ஏற்றுக்க சொல்கிறாரு? இப்போ அந்த பையன் செத்து போயிட்டானே காவல்துறை கிட்ட நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களா, பள்ளி மாணவர் செத்து போயிட்டா அப்படின்னு? இதே திருநெல்வேலியில் ஒழுக்கத்துக்கு பேர் போன அப்படியே வந்து உலகின் உன்னதமான ஒரு கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றிய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் படிக்கிற பசங்க வச்சுக்கிட்டாங்க. எதுக்கு? தண்ணி பாட்டில் தட்டி விட்டான், தண்ணி சிந்திருச்சுங்கிறதுக்காக பையில வச்சிருந்த அருவாள் எடுத்து வெட்டியிருக்கான். ஸ்கூல் படிக்கிற பையன் கிட்ட அருவாள் எதுக்கு வருது ஸ்கூலுக்குள்ள?
கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் அப்படிதான் இருக்கு, கேந்திர வித்யாலயாவாக இருந்தாலும் அப்படிதான் இருக்கு. அப்படிங்கிறப்போ இதை வந்து அதான் இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் இது, மற்றபடி இந்த பேர்லயே அவங்க வந்து வித்தியாசம் பார்க்குற ஆட்கள்ல அரசினர் மேல்நிலை பள்ளி அப்படின்னு இருந்தா ஐயா கேந்திரிய வித்யாலயா ஆ வாவ் அப்படின்னு பார்க்குற ஆட்கள் தானே இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
ரெண்டுமே கவர் ரெண்டுமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இல்லை, இப்போது இது வந்து எங்கே இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, மாணவர்கள் மத்தியில் அந்த அளவுக்கு வன்முறை இருக்குது. சென்னையில் நடந்துச்சு. நேற்று முந்தா நேத்தோ வந்து சென்னையில் இந்த மாதிரி இறங்குனாங்கன்னு போலீஸ் பஸ்ஸை நிப்பாட்டி உள்ளே பூந்து ஸ்டூடெண்ட் சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்து போட்டாங்க. பச்சை பாஸில் கலவரம் நடந்துச்சு. ஏகப்பட்ட கல்லூரிகள் நடக்குது, நியூ காலேஜ் கலவரம், ஏக ட்ரெயினில் போகும்போது ஆயுதங்களை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸ் இளைய சமுதாயம் வந்து அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் போகிற போக்கில் வந்து பெற்றவங்க பார்த்துக்குவாங்க, அடித்த பசங்களை திருப்பி அதே ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு பேசிக்கிட்டு இருக்காரு. கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறாரு. ஊராட்சி பஞ்சாயத்து போர்டு தலைவர் வந்தார், அவங்கள பார்த்தா பேரண்ட்ஸை பார்த்தா எல்லாத்தையும் நாங்கள் பேசி முடிச்சிட்டோம்னு. ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, அது எப்படி நீங்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க?
இது எப்படி ஸ்கூலுக்குள்ளேயே மட்டும் முடிச்சுக்கோங்க, காவல்துறை பக்கம் வராதிங்க, இது அவங்கள வந்து எதுவுமே கண்டுக்க கூடாதுன்னு எப்படி விட சொல்றாரு இவரு?
இதே மாதிரி தான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலத்தில் லா காலேஜ் ஸ்கூலில் நடந்துச்சு. சென்னை இங்கே திருவள்ளூர் அம்பேத்கர் லா காலேஜில் இரண்டு சாதிகள் அடித்து கொண்ட பொழுது ஒரு கட்டத்து மேலே திருப்பி அடிக்க ஆரம்பித்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அதில் அடிபட்ட பேர் தான் ஆம்ஸ்டாங்குடைய பேர். இத்தனை நாள் தான் அடி வாங்கிட்டே இருப்பீங்க, திருப்பி அடிங்க, அடி அடி வாங்கினது போதும்னு சொல்லி அந்த ஒரு பிரச்சனையாச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன பிரச்சனைனா, அன்னைக்கு திராவிட இயக்கங்கள் தோன்றிய காலத்தில் வந்து இலக்கியம், பேச்சு இதெல்லாம் வச்சு வளர்த்து வந்தவங்க தான் வந்து திராவிட இயக்கம். மாணவர் அமைப்பில் அண்ணா இருந்தார், க வைகோ இருந்தார், திருச்சி சிவா இருந்தார். மாணவர் மன்றத்தில் இருந்து பெரியாரை பேச அழைத்து அது மூலமாக நட்பு ஏற்பட்டு பெரியாரோட நெருக்கமானவர் தான் அண்ணா. அண்ணாவை பேச அழைத்து அப்படி அரசியலுக்கு வந்தவங்க தான் திருச்சி சிவா, வைகோ, திருமாவளவன் இப்படியெல்லாம். அண்ணாவை அழைத்தது வைகோ, வைகோவை அழைத்தது திருமா, இப்படியாக பாரம்பரியம் இருந்துச்சு. ஒரு கட்டத்து மேலே மாணவர்கள் தலை தூக்குனா நமக்கு ஆபத்து அப்படின்னு யோசித்த அன்றைய திமுக தலைமை மாணவர் தேர்தல், மாணவர் மன்றங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு கலைச்சிச்சு. அதன் விளைவு தான் இன்றைக்கி சாதி. யாராவது இப்போ ஒருத்தன் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கிலீஷில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, உன் டைமை நீ பிளான் பண்ணணும், இல்லை அப்படின்னா உன் டைமை இன்னொருத்தன் அவனுக்காக பிளான் பண்ணிக்குவான், உனக்கான இதை நீ திட்டமிடலைன்னா இன்னொருத்தன் அவன் வாழ்க்கைக்காக உன் வாழ்க்கையை யூஸ் பண்ணிக்குவான் அப்படின்ட்டுன்னு. அதான் நீங்கள் பயன்படுத்தலை, அந்த இடத்த அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
வலதுசாரிகள் இன்னமும் ஸ்கூலுக்குள்ளே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சாதி எண்ணங்கள் இருக்குது. ஒரு எழுத்தாளர்னு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருப்பார். ராஜராஜ சோழன் வந்து ஈல் பறவையெல்லாம் ஈல் மீனை வச்செல்லாம் வந்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துக்கிட்டு இருந்தான் போட்டுக்கு அப்படின்லாம் வரலாற்று தரவுகளே இல்லாமல் உருட்டிக்கிட்டு இருக்க மனுஷன் அடிப்படை புரிதலே இல்லாமல் பேசிக்கிட்டு இருப்பார். அவர் பள்ளி மாணவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என் எத்தனை திராவிட இயக்கத்தில் இருக்கவங்க போய் பேசுகிறாங்க. ரங்கராஜ் பாண்டே, மாரிதாஸ் எத்தனை பேர் பேசியிருக்காங்க ஸ்கூல் சைடில். இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையை அதை அட்ரஸ் பண்ணுறீங்களான்னா அதை வந்து இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆனா ஒரு சபாநாயகருங்கிற பொறுப்புல இருந்துகிட்டே இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை இவர் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவுமே டேஞ்சரான ஒரு விஷயம்.
அவர் தொகுதியில் அவர் தொகுதியில் நடந்திருக்குன்னு அதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்ப மற்ற தொகுதியில நடந்தா அப்ப அதையாவது கவனிப்பாங்களா, இல்ல எந்த தொகுதியில நடந்தாலும் இது இப்படிதான் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்களா?
அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து அங்கே இருக்க சாதி ஓட்டுகளுக்காக இப்படிலாம் பண்ணுவாங்க.
ஆம்ஸ்ட்ராங்கினுடைய பொண்ணை கடத்தி வச்சுட்டு அவங்களுடைய மனைவிக்கும் வந்து கொலை மிரட்டல் நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு சில சம்பவங்கள்லாம் வந்து வந்தது. அந்த சம்பவம் இப்போ திரும்பவும் வந்து அது குறித்த செய்தி வந்து அப்டேட் வந்திருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்தது.
அதில் வந்து ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி, அவங்களுக்கு வந்து மனைவிக்கும் குழந்தைக்கும், மனைவி பொற்கொடிக்கும் மகள் சாவித்ரிபாய் ரெண்டு பேர்த்துக்கும் கொலை மிரட்டல் வந்துச்சு அப்படின்னு ஒரு தகவல் வருது. அந்த கடிதம் வந்து ஒரு வேன் டிரைவர், அவர் வந்து விசிகாவில் இருக்கிறாரு, நிர்வாகி, விசிகா நிர்வாகி, அவர் பேரில் தான் வந்து வருது, சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒரு பேரில் வருதுன்னு சொல்லி காவல்துறை அவரை கைதும் பண்ணுறாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் வந்து ஒரு கட்டத்தில் காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் வருது, இவருக்கு மேலே தப்பு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி வருது. விசாரணையில் அவர் வந்து குற்றமற்றவர், இன்னசென்ட் அப்படின்னு தெரிய வருது. அப்போ இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது காவல்துறை தேடுறாங்க. அப்போ திருவள்ளூர் பகுதியில் இருக்க ஒரு பள்ளியுடைய தாளாளர், அவர் பேர் அருண்ராஜ், அவர் தான் வந்து சதீஷ்குமாரை பழிவாங்குவதற்காக சதீஷ்குமார் பேரில் வந்து இந்த மாதிரி வந்து மிரட்டல் கடிதம் வெளியிட்டிருக்கார் அப்படின்னு தெரிய வருது. எதுக்காக சதீஷ்குமார் பழிவாங்க பார்த்துருக்காரு, சதீஷ்குமாரை அருண்ராஜ் பழிவாங்க பார்த்துருக்காருன்னா, அவருக்கு வந்து அந்த ஸ்கூலோடைய லைசன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ரினிவல் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதை வந்து சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸராக இருந்த ஒரு லேடி ரோஸ் நிர்மலா, இப்போ கடலூரில் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து கொடுக்க மறுத்திருக்காங்க. ஏதோ வந்து லீகலாக சில பிரச்சனைகள் இருந்திருக்கு, அவங்க வந்து கொடுக்க மறுத்திருக்காங்க. அவங்கள வந்து இவர் அருண்ராஜ் வந்து டார்ச்சர் பண்ணி ஹராஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க ரிட்டையர் ஆன பிறகும் கூட அந்த டார்ச்சரை வந்து அவர் தொடர்ந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த வழக்கில் ரோஸ் நிர்மலாவுக்கு டிரைவராக இருந்த இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த சதீஷ்குமார். அது வந்து சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஆனால் அவர் வந்து இந்த வழக்கில் சாட்சி, சதீஷ்குமாருடைய சாட்சி. அந்த அடிப்படையில் அருண்ராஜ் வந்து கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்திருக்கிறார். இதனால் அவரை பழிவாங்கிறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் விசிகாவில் இவர் இருக்காருன்னொடனே ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்மந்தப்படுத்தி நம்ம போட்டுடலாம், பழி வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு தப்பு கணக்கு போட்டு இந்த வேலையை செஞ்சுருக்காரு. அதில் இப்போ காவல்துறை அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அவங்கள ஜார்ஜ் டவுன் மேஜிஸ்ட்ரேஷன் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைச்சிருக்காங்க. ஸோ இன்னொருத்தரை பழி வாங்குறதுக்காக ஆசைப்பட்டு இப்போ தானே வந்து வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டாரு.
தேவையில்லாத வேலை, பேசாமல் இருந்திருக்கலாம் அவரு.
இதுக்கப்புறமா வந்து என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திரும்ப வந்து Anbumani அவர்களும் வந்து இதை திரும்ப கையில் எடுத்து இப்போ கண்டிப்பா வேணும், அறுபத்தொம்பது பர்சன்டேஜ் எல்லாத்தையும் கோட் பண்ணி ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு இது தமிழ்நாட்டில் இருக்க திமுக அதிமுகவை தவிர்த்து பாஜக, அஃப்கோர்ஸ் பாஜகவுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பே தேவையில்லைன்னுவாங்க. காங்கிரஸுக்கு என்ன ஸ்டாண்டு அப்படிங்கிறது தெரியல. காங்கிரஸ்குள்ளே வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டுனா பரவாயில்ல, மற்ற கட்சிக்காவது ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், இவங்களுக்கு வந்து ஓராயிரம் ஸ்டாண்ட் இருக்கும். பத்து பத்து பேர் பத்து விதமாக பேசுவாங்க. ஸோ அதனால் மீதி இருக்க எல்லாத்துக்கும் வந்து எல்லா கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு பெருசாக மாற்று கருத்தோ முரண்களோ கிடையாது. தேசிய அளவுலையும் அதை முன்வைக்கிறாங்க. தேசிய அளவில் காங்கிரஸுமே அதை முன்வைக்குது காங்கிரஸுமே அதை முன்வைக்குது. அப்படிங்கும்போது அதை வந்து தமிழ்நாடு அரசு தட்டி கழிச்சுட்டே போகுது. காரணம் என்ன அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசால் எடுக்க முடியாது, சர்வே மட்டும்தான். தமிழ்நாடு அரசு எடுத்தால் அதற்கு பேர் கேஷ் சர்வே, கேஷ் சென்சஸ் கிடையாது. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஐநூறு கோடி செலவு பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை வச்சு அது ஒன்றுத்துக்கும் வழி இல்லை, அந்த பேப்பர் வச்சுட்டு என்ன பண்ணலாம், தரவுகள் இருக்குது, அதை வச்சு எந்த இம்ப்ளிமெண்டேஷனும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு. ஆனால் திருப்பி திருப்பி Anbumani அவர்கள் வந்து மாநில அரசு, பாமக குறிப்பாக அவங்க வந்து மாநில அரசையே குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்தால், உண்மையான அக்கறை இருந்தால் உங்களுடைய கூட்டணி கட்சி பாஜக கிட்ட போய் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, எடுக்க சொல்லுங்கள். இன்னொன்று வந்து அறுபத்தி ஒம்பது விழுக்காடுக்கு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அறுபத்தி ஒன்பது விழுக்காடுக்கு பிரச்சனையே கிடையாது. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அதெல்லாம் ஃபைட் பண்ணி லீகலாக எடுத்து ஜுடிஷியல் ரிவ்யூக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு நைன்த் ஷெட்யூலில் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தர், அதாவது ஓய்வு பெறும்போது வந்து ஜுடிஷியல் ரிவ்யூக்கு அப்பாற்பட்டது நைன்த் ஷெட்யூலில் வச்சாலும் அதை வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ண முடியும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போனார். அவர் ஒருத்தர் மட்டும் தான் அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார், தீபக் மேத்தான்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க, யாரும் வந்து நைன்த் ஷெட்யூலில் இருக்கிறத ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அறுபத்தி ஒன்பது விழுக்காடை வந்து ரத்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலை. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்து பண்ணுறதுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 குறைவு. Point nought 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 one percent வேணால் வச்சுக்கலாமே ஒழிய, ஏன்னா அப்படி ஒன்று நடக்குது அப்படின்னா இங்கே மாநில அரசு வந்து எந்தளவுக்கு அதை ஃபேஸ் பண்ணும், எந்தளவுக்கு ஃபைட் பண்ணுன்னு இருக்குது, இங்கே மக்கள் எந்தளவுக்கு ஃபைட் பண்ணுவாங்கங்கிற விஷயம் இருக்குது. இடஒதுக்கீடு அப்படின்னா தமிழ்நாடு எந்தளவுக்கு ஃபைட் பண்ணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு சாசனம் வந்து நடைமுறைக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் மாதம் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறார் பாபா சாஹேப் அம்பேத்கர், பார்லிமெண்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வந்து நடைமுறைக்கு வருது நம்மளுடைய குடியரசு தினம். குடியரசு அறிவித்து சட்டத்திட்டங்களை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் அதே வருஷத்துலேயே ஆறு மாதம் கூட ஆகலை, அதில் திருத்தம் கொண்டு வச்சது தமிழ்நாடு. முன்னிருந்து நடத்தியவர் பெரியார். என்ன காரணம் அப்படின்னா, செண்பகம் துரைராஜ் அப்படிங்கிற ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த பெண்மணி போலியாக ஒரு வழக்கு போடுறாங்க.
அவங்க வந்து பிஎஸ்சி டிகிரி படிச்சிருக்காங்க. எம்எஸ்சி எம்பிபிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எம்பிபிஎஸ் சீட்டு வந்து இந்த ரிசர்வேஷன்னால் எனக்கு வந்து எம்பிபிஎஸ் சீட்டு மறுக்கப்படுது, என் வாய்ப்பு பறிக்கப்படு பறிக்கப்படுது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து அரசியல் சாசனத்தை எழுதுனாங்கல்ல, அதில் இருந்த கிருஷ்ணமாச்சாரி ஐயர், கிருஷ்ண ஐயர் நினைக்கிறேன், அவர் ஒருத்தர் வந்து அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி சாரி அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி ஐயர், அவர் வந்து இவங்க செண்பகம் துரைராஜுக்காக வாதாடி இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுறாங்க. கல்வியில் இடஒதுக்கீடு ரத்து அப்படிங்கிற விஷயத்தை கொண்டுறாங்க. அதாவது ஓபிசி ரிசர்வேஷன்ஸ் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அம்பேத்கர் கொண்டு வந்து கான்ஸ்டியூஷனில் எஸ்சிஎஸ்டி ரிசர்வேஷன் மட்டும் தான் அவர் கொடுக்க முடிஞ்சிச்சு, அவரால் அது மட்டும் தான் கொடுக்க முடிஞ்சுன்னு உடனே இங்கே தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னு உடனே இதை நீக்கலாம் அப்படின்னு ஒரு கொண்டு வராங்க. இதில் வந்து ஏன் அது பொய் வழக்கு அப்படின்னா, முதல் விஷயம் இவங்க வந்து எனக்கு எம்பிபிஎஸ் வா வாய்ப்பு மறுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே மறுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அது நியாயம் கேட்கறது பிரச்சனை கிடையாது. இவங்க அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கேஸ் போடலாம். இவங்க அப்ளையே பண்ணலை, ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒவ்வொரு கல்வி தகுதிக்கும் இல்லை அரசு வேலைவாய்ப்புக்கும் ஒரு வயது வரம்பு இருக்கும். அதில் சில ரிலாக்ஸேஷன் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும், கட் ஆஃப் ரிலாக்ஸேஷன் இருக்கும். கே ரிசர்வேஷனில் வந்து ஒவ்வொரு பிரிவினருக்கும் வந்து ஓபிசிஸ்க்கு ஒன்று, பட்டியல் பிரிவு பழங்குடியினருக்கு இருக்கும். அப்படி பார்த்தா இந்த அம்மையார் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ஏஜ் பார் அப்ளை பண்ணியிருந்தா ஏஜ் பார் கிடச்சிருக்க, ரிசர்வேஷன் இல்லாட்டியும் கிடச்சிருக்காது.
இதுவரையா
ஆனாலும் பொய்யா வழக்கு நடத்தினாங்க. அதுக்கு எதிராக வெகுண்டு எழுந்த தமிழ்நாட்டம் போராட்டம் நடந்து நேரு வந்து இதை அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணலான்னு நினச்சி முடியாமல் போய் அரசியல் சாசனத்தை திருத்தி கொண்டு வந்தது தான் வந்து ரிசர்வேஷன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு இங்கே வந்து ஓமந்தூரார் செட்டியாரில் ஆரம்பித்து இப்போ வந்திருக்கிற ஐயா MK Stalin அவர்கள் வரைக்கும் ரிசர்வேஷனுக்காக அவ்வளோ விஷயங்களை பாடுபட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விழுக்காடை ஏற்றிக்கிட்டே போனாங்க. நடுவில் கலைஞர் ஏற்றுனாரு. அப்புறம் எம்ஜிஆர் குறுக்கு சால் ஓட்டலான்னு சொல்லிட்டு பார்ப்பனர்களுக்காக கிரிமிலேயரை கொண்டு வந்து தேர்தலில் தோற்று போனோடனே அதை பேக்கச்சு பம்முனார். அப்புறம் அம்மையார் கொண்டு வந்தாங்க. அறுபத்தி ஒம்பது விழுக்காடை உயர்த்தி ஐம்பது விழுக்காடு ஓபிசின்றதை வந்து பிசி எம்பிசின்னு ஐயா கலைஞர் பிரித்து கொடுத்தாரு. அப்புறம் வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்தாங்க. அறுபத்தி ஒம்பது விழுக்காடுன்னு சொல்லிட்டு அதுக்கு சட்ட அங்கீகாரம் வேணும்னு சொல்லி திக தலைவர் வீரமணியுடைய ஆலோசனை பேர்லாம் நைன் ஷெட்யூலில் போட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சத ஏழரை விழுக்காடு உள் இடஒதுக்கீடு மருத்துவத்தில் அப்படின்னு எடப்பாடி ஆட்சி காலத்தில் வந்துச்சு. சரி, நீங்கள் மருத்துவத்துக்கு கொடுத்துட்டீங்க, நான் வந்து என்ன பண்ணுறது, என்ன பண்ண முடியும், அதை நான் குறை சொல்லக்கூடாது, நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு நான் கல்வி பொறியியல் படிப்புக்கும் கொண்டுறேன்னு சொல்லி திமுக ஆட்சி வந்தோடனே அதையும் கொடுத்தாங்க. இங்கே கல்விக்கும் இடஒதுக்கீடுக்கும் ஒரு கட்சியும் இன்னொரு கட்சியும் குறை சொல்லி இல்லை, போட்டி போட்டு செஞ்ச மண் இது. இங்கே இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யறதுல வந்து நிறைய பேர் போட்டி போட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க.
இந்த ஒரு விஷயத்துலதான் வந்து இது மாதிரி போட்டி போட்டு செய்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு நீண்ட நெடிய விவாதம். அது வந்து திராவிட அதாவது திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிட கட்சிகள் தான் இப்படிலாம் பண்ணுச்சு அப்படின்னு வாய் கூசாமல் புழுகிறவங்களுக்கு அது பெரிய நிறைய தரவுகள்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதனால் அவ்வளோ சீக்கிரம் அறுபத்தி ஒம்பது விழுக்காடு எடுத்துட முடியாது. இப்போ வந்து அவசரப்பட்டு வன்னியர் இடஒதுக்கீடுக்காக வந்து இந்த குதி குதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை இவர் கேட்குறதுலாம் நியாயம்தான். இப்படி கேட்டு அதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து உங்களுக்கு நீங்கள் பிரதித்துவம் அதிகமாக பெற்றுட்டீங்க, உங்களுக்கு உள் இடஒதுக்கீடு கிடையாது, போய் ஜென்ரல் கேட்டகரியில் போட்டு போடு போட்டி போட்டுக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஐயா ஒத்துக்குவாரா? ஏன்னா இப்போ எடப்பாடி ஆட்சி காலத்தில் எப்படி பிரித்தாங்கன்னா பத்தரை விழுக்காடு வன்னியர்களுக்கும் ஏழு விழுக்காடு சீர்மரபினருக்கும் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இரண்டரை விழுக்காடுன்னு பிரித்தாங்க.
அது எப்படி?
இப்போது நாளைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து மோடி அரசே ஒரு வேளை எடுக்குது, அந்த தரவுகளின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு வெறும் மூணு விழுக்காடு இல்லை அஞ்சு விழுக்காடு போதும், மீதி இருக்கவங்களுக்கெல்லாம் பத்தரை விழுக்காடு கொடுக்குறோம், சீர்மரபினருக்கு அஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஐயா ஏற்றுக்குவாரா?
அது எப்படி? நாங்க கஷ்டப்பட்டதே எங்களுக்கான பத்து புள்ளி அஞ்சுக்கு தானே.
வாங்கி அனுபவிச்சுட்டு போயிட்டீங்கல்ல. பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்குறேன்னா நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்காக வன்னிய மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க?
அதெல்லாம் இங்க கேட்கக்கூடாது. எங்களுக்கு தேவை நாங்க வச்சு நாங்க அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நாங்க வந்து இப்ப பேசுறோம், அவ்வளவுதான்.
ஓகே. ம்
இது தவிர்த்து இந்த velmurugan வேற குறுக்க அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு இருக்காரு போலயே.
இல்லை, velmurugan வந்து எப்படி அப்படின்னா அவரும் வந்து தமிழ் தேசிய அரசியல் அப்படிலாம் பேசுவார். அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்து திருப்பி வந்து பாமகவுடைய சைடில் நிறுத்து தான் நிறுத்துவார். அரசுக்கிட்ட தரவுகள் இருக்குது, அரசுக்கு வந்து தரவுகள் இருக்குது, எத்தனை பேர் வந்தாங்க தரவுகள் இருக்குது, ஏன் லீக் பண்ண மாட்டாங்க, சாதியவாதிகள் சதியில் வந்து அரசு சிக்கிச்சா அப்படிங்கிறார். என்ன சாதியவாதி சதியில் எந்த தரவுகளின் அடிப்படையில் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? தரவுகளே இல்லை தானே, ஒத்துக்கிட்டீங்களா? பத்தரை விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு எந்த தரவுகள் கொடுத்தாங்க? திருப்பி திருப்பி வந்து அதை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து எந்த வகையில் நியாயம் தெரில. உண்மையிலேயே த இப்போ பாமக வன்னியர் கட்சி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திட்டு தான் நீங்கள் வெளியே வந்தீங்க. உண்மையில் அதுக்கு தான் வந்துச்சா இல்லை பொட்டி பிரிக்கிறத பங்கு வந்துச்சாங்கிறது வேற விஷயம், அதை விட்டுருவான். நீங்கள் வெளியே வந்தீங்கல்ல, ஒரு கட்சி வச்சுருக்கீங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, தரவுகள் நீங்கள் எடுத்துட்டு வாங்க, விவாதம் பண்ணுங்க. கேட்டால் வந்து அரசாங்கம் இருக்குது, சாதி, அதாவது வன்னிய மக்களும் தலித், இப்போ மட்டும் தலித் மக்கள் கூட வந்துடுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் தலித் பிரச்சனைகள் எத்தனை பிரச்சனைகள் இருக்குது. வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி எத்தனை த தலித் மக்களுக்கான போராட்டங்களுக்கு குரல் குத்துச்சு. ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வேணும் கேள்வி கேட்டிருக்காங்களா? எத்தனை ஆணவ படுகொலை நடக்குது, போராட்டம் நடத்துங்களா? நீங்கள் தான் கட்சி நடத்துறீங்களா, போராட்டம் நடத்த வேண்டியதானே?
எங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இடஒதுக்கீடுன்னு வரும்போது மட்டும் வன்னிய மக்களையும் தலித் மக்களையும் ஒன்று சேர்த்துக்கிறது, மற்ற நேரத்தில் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு எங்கள் பொண்ணுங்களை கூட்டு போயிட்டான் அப்படின்னு கொச்சையாக பேசுறது. அது அந்த பசங்களை பேசுறது இல்லை, இவங்க வீட்டு பெண்களையுமே சேர்த்து தான் பேசுகிறாங்க. அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐயா velmurugan அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அவருக்கும் அதே தான். சட்டமன்றத்தில் கேளுங்க, தரவுகள் முன்வைங்க, இல்லை ஆர்டிஐ போட்டு கேளுங்க, எங்களுக்கு இவ்வளோ இருக்குது ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு கேளுங்க. ஆனால் மாற்றி மீதி சமூகங்கள் வளரல. குதிரை வண்ணார்னு ஒரு சமூகம் இருக்குது, அந்த சமூகத்துலலாம் கல்வி அறிவு பெற்றவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
நரிக்குறவர்கள் வந்து எம்பிசியில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து அவங்கள பழ பழங்குடியினர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. அவங்களுக்கும் கல்வி கிடைக்கல. இன்னும் பல பழங்குடியினர்களுக்கு சாதி சான்றிதழே கொடுக்க மறுத்து கல்வியே கிடைக்க மாட்டேங்குது, அடிப்படை கல்வியே கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் காலேஜ்லேருந்து க கலெக்டர் வேலை வரைக்கும் போயிட்டீங்க. முதல்ல இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரேஸ் ட்ராக் இருக்குல்ல, நான் இங்கே வந்துட்டேன், இங்கேருந்து நான் இங்கே போயிட்டு போயிடணும், அதனால் இங்கே இருக்கவங்களாம் தள்ளி விட்டு நான் ஓடிடுறேன், இங்கேருந்து நான் இங்கே போய்க்கிறேங்கிறாங்க. எப்பா நீ இங்கேருந்து அங்கே போ, பிரச்சனை கிடையாது, கூட இருக்கவங்களாம் இங்கே வந்து நின்று நின்றட்டும், அதுக்கப்புறம் ரேஸ் ஆரம்பிக்கணும், நீ திருப்பி ஓடு அப்படின்னா இல்லை இல்லை அவன் வரத்துக்கு முன்னாடி நான் ஓடிடுறேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் தான். இது வந்து இந்த சமூகம் இல்லை, எல்லா சமூகத்துக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதோட சேர்த்தே வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுவோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு. தீர்ப்புக்கு எதிராக விசிகா வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இப்போ அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க, சீராய்வு மனு போடணும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடை ஆதரிக்கிறோம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு அதுக்கு நேர் எதிர்மாறாக தீர்ப்பு எது தவறானது அப்படின்னு சீராய்வு மனு போடணும்னு நிற்கிறாங்க. ஏன் இந்த இரட்டை வேடம்?
எனக்கு புரியல. இந்த பக்கம் அப்படி பேசுறாங்க, அந்த பக்கம் எப்படின்னா இதுல எப்படி?
தான் இந்த பக்கம் இங்கே இங்கே ஓட்டு வரணும், அங்கே வந்து நாங்கள் வந்து த தலித்துகளுக்கான கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்க மா தமிழ்நாட்டை தாண்டி பிற மாநிலங்களில் போயிட்டு எஸ்டாப்ளிஷ் ஆகிக்கணும். அதுக்கு சீராய்வு மனு இவங்க போட மாட்டாங்களாம், போய் காங்கிரஸ்ட்டை கொடுப்பாங்களா, அவங்க போடணுமா? கேட்டால் நாளைக்கு கை காட்டும் போது காங்கிரஸ் தான் போட்டுச்சுன்னு கை காட்டிக்கலாம். வாக்கு வங்கி அரசியலுக்காக இடஒதுக்கீடை வைத்து அனைத்து கட்சிகளும் இப்படி தான் மோசடி பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டு அரசியல் நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. மக்கள் தான் கடைசியில பாவமா நிக்க போறாங்க.
தெரியல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத காலம் பதில் சொல்லும். மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.